தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்மளை மாதிரி மனிதர்களால் துவக்கப்பட்டது தான். அதையும் நினைச்சு நம்ம சரி பார்த்து ஆய்வு செஞ்சு தான் செய்யணும்னு போன வாரம் வலைத்தளத்தில் வந்த செய்தி பார்த்துருக்கீங்க. இப்படித்தான் கொண்டு போவாங்க. கடைசியில் கொண்டு போய் அசர் சொன்ன மாதிரி அல்லாஹ் பாதுகாக்கணும், முத்தத்தாக்கிற அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே அது சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வுக்காண்டி தான் இந்த மாநாடு. இன்ஷா அல்லாஹ் முதல் அமர்வு அல்லாஹ் அருளால் இப்பொழுது அடுத்த ஒரு தீர்மானம், அதுக்கடுத்த நன்றியுடன் துவாவுடன் இப்பொழுது எல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிடத்தில் இன்ஷா அல்லாஹ் முடிந்துவிடும். மார்க்கெட் வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய பொருளாளர் ஈத்கா மசீனுடைய இமாம் மௌலவி மொஹிதீன் அன்வாரி ஹசரத் அவர்கள் இப்பொழுது தீர்மானத்தை வாசிக்கிறார்.
மூன்றாவது தீர்மானம், மஸ்ஜித் மற்றும் மதரசா கட்டுமான பணிகளுக்காக வேண்டி நிதி வசூல் செய்ய வரக்கூடியவர்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையை பின்பற்றும் மக்கள் தானா என்று மஸ்ஜிதின் நிர்வாகம் ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். மாற்றுக் கொள்கை உடையவர்கள் நமது மஹல்லாவில் நிதி வசூல் செய்வதை அனுமதிக்க வேண்டாம் என்று இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், 5 தலைப்புகளில் 5 அறிஞர் பெருமக்கள். உண்மையிலேயே நேரம் போதவில்லை நம்முடைய உலமா பெருமக்களுக்கு. இன்னும் விசாலமான நேரம் கொடுத்தா இன்னும் ஏராளமான கருத்துக்களை சொல்வதற்கு ஆயத்தமாக தயாராக இருக்கிறாங்க. இது ஒரு நாள் மானா போட்டால் பத்தாது, 3 நாள் மானா போட்டால் தான் திருப்தியாக இருக்குங்கிறது இப்போ நமக்கு விளங்குது. அவ்வளோ விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் என்று கட்டாயப்படுத்தினால வேறு வழி இல்லாமல் நம்முடைய உஸ்தாமாக்கள் முடிக்கிறாங்க. இல்லை என்று சொன்னால் இன்னும் நிறைய செய்திகள் நம்ம சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அன்பானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் இப்பொழுது விளங்க ஆரம்பித்து விட்டார்கள், புரிய ஆரம்பித்து விட்டார்கள். யாரெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதும் என்று சொன்னார்களோ, மதுஹபுகள் தேவையில்லை என்று சொன்னார்களோ, இமாம்களை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை என்று சொன்னார்களோ, அவர்கள் நம்மையெல்லாம் வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழிகெடுத்து கொண்டிருந்தார்கள் என்பதை அவர்கள் விளங்க ஆரம்பித்து விட்டார்கள்.
இப்பொழுது சத்தியத்தினுடைய தேடல்கள் நிறைய இளைஞர்களிடத்தில் வந்திருக்கிறது. ஆனா என்னன்னு சொன்னா, இந்த கௌரவம்னு சொல்லுவாங்கல்ல, சுயமரியாதை, அது கொஞ்சம் தடுக்குது. திரும்ப சுன்னத் ஜமாத்துக்கு போறதா, அங்கேயும் போக முடியாம இங்கேயும் வர முடியாம ரெண்டுக்கு மத்தியில ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு வண்டி ஓடிட்டு இருக்கு. நிறைய அறக்கட்டளை பார்க்க சமீப காலமா நிறைய அறக்கட்டளைகள் உருவாகு. இந்த அறக்கட்டளை யார் உருவாக்குனா பார்த்தா அங்கிருந்து வந்தவங்க தான். அங்க இருக்க பிடிக்காம அவர்களுக்கு தெரிகிறது, நம்ம இவர்கள் வழிகெடுத்துக் கொண்டிருந்தார்கள், இன்னும் இவர்களுக்கு பின்னால் நம்மை முர்த்ததாக்கி விடுவார்கள் என்று விளங்கிதான் அவர்கள் இங்கே வரக்க அவருடைய கௌரவம் என்ன செய்யுது, கொஞ்சம் தடையா நிற்கிறது. ஷரியத்தின் விஷயத்தில், மார்க்கத்தின் விஷயத்தில் நம்முடைய சுய கௌரவத்தை எல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு நம்முடைய இரையச்சமுள்ள முன்னோர்களான இமாம்கள் எந்த பாதை நமக்கு வழிகாட்டினார்களோ அப்படிப்பட்ட தூய பாதையை நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் சுவனம் சென்றடைந்து கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவோம் என்பதை என் உம்மத்திற்கு அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை மிக நீண்ட யோசனைக்கு பின்னால் இந்த அஹ்லே சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதா மாநாட்டை முன்னெடுத்திருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்க அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. நம்மை சார்ந்திருக்கக்கூடிய, நம்மோடு தொடர்பு இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் இதை எடுத்துச் சொல்லி அவர்களையும் ஹிதாயத்துடைய பாதையில் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் நம்மை காரணமாக்கி தந்தல் புரிவானாக. அன்பிற்குரியவர்களே, முதல் அமர்வு நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறது. இது ஒரு நாள் மாநாடு. இன்ஷா அல்லாஹ் லுஹருடைய தொழுகை சரியாக 1:30க்கு நடைபெறும். லுஹருடைய தொழுகைக்கு பிறகு வருகை தந்த அனைவர்களுக்கும் மஸ்ஜிதுடைய மாடியில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உணவு சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இரண்டாம் அமர்வு சரியாக 3 மணிக்கு ஆரம்பமாகும். 3 மணியிலிருந்து அசருடைய தொழுகை வரை கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும். நிறைய இளைஞர்களுக்கு நிறைய ஐயங்கள் இருக்கலாம், சந்தேகம் இருக்கலாம். எந்த சந்தேகமாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில், நம்முடைய முன்னோர்கள் வகுத்த தந்த ஃபிக்ஹுடைய கிதாபுடைய அடிப்படையில் நமக்கு தெளிவான விளக்கங்கள் சொல்வதற்கு உலமா பெருமக்கள் ஆயத்தமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை எழுத்துப்பூர்வமாக எழுதி அதை நம்மிடத்தில் கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லக்கூடிய உலமாக்களிடத்தில் அதை கொடுக்கப்பட்டு உங்களுக்கு மிக தெளிவான விளக்கங்கள் சொல்லப்படும். இரண்டாவது அமர்வு கேள்வி பதில் நிகழ்ச்சியாக நடைபெறும். அதன் பிறகு மூன்றாவது அமர்வு அசரிலிருந்து மகரிப் வரை இன்ஷா அல்லாஹ் நமக்கு பயானுடைய நிகழ்ச்சி நடைபெறும். அதன் பிறகு மகரிபிலிருந்து 9:30 மணி வரை நான்காவது அமர்வு பயானுடைய நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து அமர்வுகளிலும் முழுமையாக பங்கு பெற்று நம்முடைய உலமா பெருமக்கள் சொல்லக்கூடிய சிறந்த கருத்துக்களை உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வதற்கு, சுன்னத்தான பாதையில் செல்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எங்களுடைய அழைப்பை ஏற்று, திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் அழைப்பை ஏற்று பல சிரமங்களுக்கு மத்தியில் இங்கே வருகை தந்து சிறந்த உரைகளை நமக்கு வழங்கிய அனைத்து ஆலிம் பெருமக்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய இந்த நோக்கத்தை பரிபூர்ணமாக்கி தந்தல் புரிவானாக. கடைசி மூச்சு வரை அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய அகைதாவில் நிலை பெற்றிருக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உது செய்யக்கூடியவங்க.